மீனா ரூமில் சமைச்சு முடிச்சுட்டு எப்போதும் போல் பூ கட்டுறதுக்காக கிளம்புறாங்க. பூ எடுத்துகிட்டு போகிற மீனாவை பார்த்து முத்து ஒன்று, மீனா என்ன அவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட? இல்லைங்க, எனக்கு இங்கே ரொம்ப இருக்கவே கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தான் சொல்லி அத்தை என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. கோவிலுக்கு போகலான்ட்டு போகிறாங்க. கோவிலுக்கு போனால் அங்கே கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். அதோட நான் அங்கே ஒரு சாமியாரை பார்த்தேன் அன்றைக்கி. அவர் வந்து வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெலாம் என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே குறி சொல்லிட்டு இருந்தார். அதான் அவரை பார்த்து இந்த பிரச்சனைக்கெலாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, முத்து உடனே, என்ன மீனா நீ போயிட்டு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, ஃப்ரீயாக விடு மீனா, அந்த பாலரமாக எதையோ மறைக்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் விடு, கண்டிப்பாக அவங்களே ஒரு நாள் மாட்ட தான் போகிறாங்க, அன்றைக்கி தெரியும் நம்மளை பற்றி அப்படிங்கிற மாதிரி முத்து பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து மனோஜ் எப்போதும் போல் அவர் கடைக்கு கிளம்பலான்னு சொல்லி வெளியே வரும்போது கேட்டுறாரு. ஸோ முத்து மீனாவும் இந்த அளவுக்கு பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் ரோகிணியை பற்றி ஏதாவது குறை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் ஏதோ சாமியாரை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க ஏதாவது போய் வேணும்னே டூப்ளிகேட்டாக ஏதாவது சாமியார் ரெடி பண்ணி கொண்டு வந்து அதை வச்சு வீட்டில் பிரச்சனை பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்களோ, அதுக்குள்ளே நாம் முந்திக்கணும் அப்படின்னா நாம் ஏதாவது ஒரு சாமியார் அழைச்சிட்டு வந்து ரோகிணி மேலே தப்பே இல்லை அப்படின்னும் இதுக்கெல்லாம் காரணம் இந்த முத்து மீனா தான் சொல்லி நாம் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டிடலாம். செம்மையான ஐடியா, ஓகே இதை இன்னைக்கு ஃபாலோ பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப வேக வேகமாக கிளம்புறாரு. விஜயா உடனே, மனோஜ் என்னடா நீ காலைல சீக்கிரமாக கிளம்பிட்ட? இல்லைம்மா கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறேன், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, வீட்லேயே இருங்க, நான் வந்துடுறேன். ரோகிணியவும் பார்லருக்கு போகணான்னு சொல்லுங்கள், வீட்டில் இருக்கிற எல்லாருமே இங்கேயே இருக்க சொல்லுங்கள், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே கிளம்பி போகிறாரு. என்ன அந்த பையன் இவ்வளோ வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கான், ரோகிணி வேற பாவம் எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா அன்றைக்கி நடந்த பிரச்சனையை பற்றி. இவன் வந்து எதையுமே கண்டுக்காமல் இவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான், என்ன புள்ளையே போ, இன்னும் விளையாட்டு புத்தியாகவே இருக்கான் அந்த மனோஜ் பையன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் நேராக கிளம்பி போகிறாரு. ஷோரூமுக்கு போனவுடனே எங்கே போய் இப்போது டூப்ளிகேட்டாக ஒரு சாமி ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணாலும் என்ன சொன்னால் அவர் கரெக்டாக சொல்லுவார், எவ்வளோ பணம் கேட்பார், எங்கே போய் அவரை பார்க்கலாம், என்ன பண்ணலான்னு சொல்லி மனோஜ் யோசிக்கிறான். யோசித்து முடிச்சுட்டு மனோஜ் உடனே, சரி நம்மளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவனை கூப்பிடுவோம், ஏற்கனவே ஒரு வாட்டி அவன் தான் சொன்னால ஏதோ சாமியார் இருக்கான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி டூப்ளிகேட்டாக ஒரு சாமியை ரெடி பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு, இது மாதிரி ரோகிணி ஏற்கனவே கன்சீவ் வந்ததெல்லாம் உண்மை தான், அந்த குழந்தை வந்து கலைஞ்சதுக்கு காரணமே முத்துவும் மீனாவும் தான், அவங்க பண்ண சதி வேலையில தான் இந்த குழந்தை கலைஞ்சு போணுச்சு. ஸோ இந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு வாரிசு பிறக்கவே பிறக்காது, இவங்க எப்போது இந்த வீட்டை விட்டு வெளில போகிறாங்களோ அப்போ தான் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சாமியார் சொல்லிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டிடலாம், நமக்கு அப்புறம் எந்த தொல்லையுமே இருக்காது, நாம் ரோஹிணி கூட ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பிளான் பண்ணி அவருடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. இது மாதிரி எனக்கு ஒரு போலி சாமியார் வேணும், நான் சொல்கிற மாதிரி அவர் செய்யணும், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே அவர் ஃப்ரெண்டை அழைச்சிக்கிட்டு பார்க்க போகிறாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அதே மாதிரி பார்க்க போகிறாங்க. ஆனால் அவங்க ரொம்ப நாள் தேடி கடைசியாக ஒரு சாமியாரை பிடிக்கிறாங்க. அந்த சாமியார்கிட்ட போயிட்டு, இது மாதிரி எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சாமியாருங்க, ஆனால் நாங்கள் சொல்கிறது மட்டும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட முடியும், உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் நாங்கள் தரோங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசுகிறாரு. அதுக்கு முதல்ல சாமியை ஓகேங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சாமி கேட்க எல்லா பிரச்சனையும் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு காரணமே அந்த என் தம்பி முத்து மீனா தான். ஸோ அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி அவங்கள மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிவிடுங்க, எவ்வளோ பணம் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்ல, சரி சாமி நீங்கள் எவ்வளோ பணம் கேட்பீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தில் பார்க்குறேன், பிரச்சனையை முடிக்கிறேன், அப்புறமா கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்ல மனோஜ் உடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். பரவாயில்லையே, இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்காம பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்கிக்கலாம்னு சொல்கிறாரு. இப்படி மட்டும் பிரச்சனையை முடிச்சு வச்சிட்டாரு அப்படின்னா அப்புறமா சும்மா அஞ்சு பத்தை குச்சி விரட்டி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பிளான் பண்ணி அந்த சாமியாரை அழைச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறான். போன உடனே அங்கே விஜயா இருக்காங்க. விஜயா இருந்தோடனே, என்னடா மனோஜ் யாரா இது அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இவங்க மிகப்பெரிய சாமியாருமா, இவங்க தான் இதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனை வரும்போதெல்லாம் எனக்கு உதவியாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரோகிணிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ரோகிணி சுத்தமாக தூங்க மாட்றா, சாப்பிட மாட்றா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அது இல்லாமல் அவளுக்கு நேரம் வேறு சரியில்லைல்ல, தேவையில்லாத பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதனால தான் சாமியார் அழைச்சிட்டு வந்தேன். இப்போ மட்டும் சாமியார் நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவார். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் இதெல்லாம் சரி பண்ண முடியும், நம்ம குடும்பத்தில் முதல் வாரிசு கலைஞ்சு போணுச்சு இல்லையா, அதனால திரும்ப வாரிசு எப்போ பிறக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ அந்த சாமியார் சொல்லுவாருமா, அதை மட்டும் கேட்டு நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா இனிமேல் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுமான்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. மனோஜ் நீ சொல்கிற மாதிரி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்டா மனோஜ், சாமியார் உட்கார வை, நான் போய் எல்லாமே எடுத்து வரேன்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க விஜயா. வச்ச உடனே மனோஜ் சொல்கிறான், அம்மா ரோகிணியை கூட்டுவாமா, ரோகிணியை கூட்டு வந்தால் தான் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் போயிட்டு நேராக ரோகிணியை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே ரோகிணிக்கு அதில் விருப்பமே இல்லை, இது என்னடா புது பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசோட ரோகிணி வராங்க. வந்த உடனே ரோகிணிகிட்ட சாமியார் கேட்குறாங்க, உன்னுடைய ஜாதகம் எங்கம்மா இருக்குன்னு கேட்கும்போது எனக்கு ஜாதகம்லாம் இல்லைங்கன்னு சொல்லி ரோகிணி சொல்லிடுறாங்க. உடனே விஜயா அவங்க மலேசியாவிலேருந்து வந்தவங்க, அவங்களுக்குலாம் ஜாதகம் கிடையாது சாமி அப்படின்னு சொல்ல, சரிம்மா பரவாயில்ல உன் கையை காட்டு, உன் கையை பார்த்தா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் உடனே பரவாயில்ல சாமி நம்ம சொல்லிக் கொடுத்த மாதிரி ரொம்ப ப்ராப்பராக நடிக்கிறாரு, ஸோ இவர் நடிக்கிற நடிப்பை பார்த்தா கண்டிப்பாக நம்பிடுவாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்ல விஜயா உடனே அப்போ தான் மீனா வீட்டுக்கு வராங்க. ஏய் மீனா இங்கே வா, இங்கே வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்ல சுத்தியை கூப்பிட்றாங்க, அண்ணாமலையை கூப்பிட்றாங்க, எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிட்டாங்க, இப்போ மட்டும் இந்த சாமி கரெக்டாக சொல்லிட்டாருன்னு வச்சுக்க சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாமியும் ரோஹிணியோட கையை பார்த்துட்டு, இந்த பொண்ணு ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பொண்ணு தான், ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அந்த கணவர் இறந்துருப்பார். இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே குழந்த பிறந்திருக்கு. அதோட இப்போது இந்த பொண்ணு இது வரைக்கும் கர்ப்பமாக ஆகலை. இந்த ரெண்டாவது இடத்துல உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த பொண்ணு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கா. உள்ளுக்குள்ளே நிறைய கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறா. அவளுடைய மனசில் ஏகப்பட்ட விஷயங்கள் மறைஞ்ச மறைக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாட்களில் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சாமியார் சொன்ன உடனே மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நாம ஒன்று சொல்லி கொடுத்த அந்த சாமி வேற மாதிரி பேசிகிட்டு இருக்கான், இவன் சொல்கிறது எல்லாமே இந்த ரோகிணி பக்கம் பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜனே, சாமி நல்லா பார்த்து சொல்லுங்கள், நான் சொன்ன பிரச்சனை வேற, நீங்கள் பேசுறது வேற, நல்லா பாருங்க சாமி அப்படிங்க. சாமி ஒன்று, தம்பி நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்லலை. இந்த பொண்ணு ஒரு நார்மலான குடும்பத்தில் பிறந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கணவர் இறந்து போயிருக்காரு. இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான். அதோட உங்கள் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு இது வரைக்கும் கர்ப்பம் ஆகலை, அதற்கான வாய்ப்பும் வரல. அதுக்கு காரணமே அந்த பொண்ணு உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட சோகத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும், அப்போ தான் இந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். அதுவும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கான முதல் வாரிசு உங்கள் மூலிமா வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா, டேய் மனோஜ் என்னடா பண்ணி வச்சிருக்க, யார் அந்த சாமியார், ஏதோ தான் சொல்கிறாரு, ரோகிணி இப்போ தான் முதல் குழந்தை கலைஞ்சிச்சுன்னு சொல்கிறா, ஆனால் அந்த சாமியார் அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுன்னு சொல்கிறாரு, ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறாரு, இங்கே வந்து எந்த குழந்தையும் ரெடியாகவும் இல்லை, அது கலையும் இல்லைன்னு சொல்கிறாரு, என்னடா மனோஜ் புது பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருக்க நீனு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ரோகிணி அழுவ ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்து விஜயா, அம்மா அழுவாதம்மா நீனு, இந்த மனோஜ் பையன் சும்மா இல்லாமல் ஏதோ புதுசாக பிரச்சனை உண்டு பண்ணியிருக்கான். ஏன்டா மனோஜ் ஏற்கனவே இந்த ம மீனா பண்ணுற பிரச்சனை பார்த்தான்னு சொல்லிட்டு நீ வேற புதுசாக ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறான்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு சாமி, இந்த மாதிரிங்கம்மா நான் சொன்னது எல்லாமே உண்மை, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த உண்மை உங்களுக்கே புரிய வரும், புரிஞ்ச வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னை தேடி வாங்க, இல்லைனா விட்டுருங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த சாமி எழுஞ்சிருக்காரு. மனோஜ் உடனே, சாமி சாமி என்ன சாமி நான் ஒன்று சொல்லி கொடுத்தா நீ ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க, பணம் நான் எவ்வளோ வேணாலும் தரேன்னு தானே சொன்னேன், ஏன் சாமி இப்படி பண்ணீங்கன்னு சொல்ல, தம்பி நான் பணத்துக்காக வரல, உண்மையிலே நீ பிரச்சனை இருக்க அதுக்காக தான் நான் வந்தேன். நான் வந்து எப்போதுமே உண்மையை மட்டும் தான் பேசுவேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் உன் பொண்டாட்டியை பற்றி உனக்கு தெரிய வரும், அதுக்கப்புறம் நீ என்னை தேடி வா, நான் அப்போ அந்த பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சாமியார் எஞ்சி போயிடுறாரு. ஒரு பக்கம் மீனாவுக்கு மிகப்பெரிய சந்தேகம் வெடிக்குது. சுத்தி மீனாவை பேசிக்கிறாங்க. மீனா நம்ம நினச்சது கரெக்டு தான், விஜயா எதையோ உண்மையாக விஜயா சாரி ரோகிணி எதையோ உண்மையை மறைக்கிறாங்க, அதனால தான் இப்படி சம்மந்தம் இல்லாத கதையை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா அந்த இடத்துல இருந்துக்கிட்டு, ஏய் சுத்தி மீனா என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்படி கூடி கூடி பேசி பேசி தான் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போது இந்த சாமியால் புதுசாக ஒரு பிரச்சனை, ஆ இந்த மனோஜ் சும்மா இல்லாமல் அவனே ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுறான். நீ என்னைக்கு இந்த மீனா அந்த வீட்டு வாசலில் காலை வச்சாலோ அன்னைக்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இப்போது புதுசு புதுசாக பிரச்சனை வெடிச்சிட்டே இருக்குது. ரோகிணியை ஒரு வழியாக ஒரு முடிவு பண்ணாமல் விட மாட்டீங்களா? மீனா நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தொல்லை தாண்டி எனக்கு அப்படிங்கிற மாதிரி விஜயா பேச, என்ன அத்தை நான் என்ன பண்ணப்போ, நான் மட்டும் தானே அமைதியாக இருந்தேன், உங்கள் புள்ள தானே போய் ஒரு சாமியார் அழைச்சிட்டு வந்தாரு, அந்த சாமியார் சொன்னால் நீங்கள் உங்கள் புள்ளைய தான் கேட்கணும், அதை விட்டு என்கிட்ட எதுக்கு வரீங்க நீங்கள், நான் என்னத்தை பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன்னு கேட்க, நீ என்னடி பாவம் பண்ணியா, ஒன்றும் இல்லாத வீட்டில் வந்துட்டு நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணமே, நீ தான் இந்த ரோகிணியை சும்மா இல்லாமல் ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணி விட்டுற, அந்த பிரச்சனைக்கு வழி தட போய் இப்போ மனோஜ் பாரு ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கான், ஆக மொத்தத்தில் இந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் ஆக்கி எங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுதான் உனக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரி விஜயா மீனா பிடிச்சி கத்துறாங்க. மனோஜ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஐயோ நான் மட்டும் உள்ளே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வேறு மாதிரி போகும், என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியிலேயே நிற்கிறாரு. ஒரு பக்கம் ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த சாமி எல்லாத்தையுமே உண்மையை அப்படியே சொல்லிட்டாரு, அதுவும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா உண்மையும் தெரிஞ்சுன்னு சொல்கிறாரு, அப்போது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம மாட்டிப்போமா, அதுக்கப்புறம் நம்ம மனோஜோட சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா, என்னடா பண்ண போகிறோம், எப்படி இருந்து தப்பிக்க போகிறோம்னு தெரியாமல் இங்கே ஒரு பக்கம் ரோகிணி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயா உடனே, ரோகிணி நீ எதையும் ஃபீல் பண்ணாதம்மா, அந்த ஆள் ஏதோ புத்தி கெட்டு போய் சொல்லிட்டு போகிறாரு, இந்த மனோஜ் சும்மா இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனை இழுத்து வச்சிருக்கான், நீ ஃப்ரீயாக விடுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லி விஜயா ரோகிணி சமாதானப்படுத்துகிறாங்க.